இல்லை, அந்த தலையில இருக்காங்க.
கையை தட்டலாமே. தென்னிந்திய திரைப்பட ஸ்டண்ட் நடிகர் அண்ட் இயக்குனர் சங்கத்தின் தலைவர் அவர்களே, செயலாளர் அவர்களே, பொருளாளர் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கும் தலைவர் எக்ஸ் தலைவர் பெப்சி விஜயன் அவர்களே, மாஸ்டர் அவர்களே, அப்புறம் தியாகராஜ மாஸ்டர் அவர்களே, பாண்டியன் ஆசான் அவர்களே, சதீஷ் நண்பர் அவர்களே, அனைவரும் வருகை தந்ததுக்கு அன்பான தலைவர் ஃபஸ்ட் சொல்லிட்டேன் ஐயா, thanks sir, எல்லாமே சொல்லிட்டேன். அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். சிலம்பம் இன்று சிலம்பம் ஃபஸ்ட் லுக் போஸ்ட்டு இவங்க பெரியவங்க கையில் வந்து வெளியிட்டிருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு நிகழ்வு இன்றைக்கி நடந்திருக்கு. என்ன விஷயம்னா, என்னுடைய கனவு சிலம்பம் எப்படின்னா, பாண்டியன் ஆசான் நான் ஏற்கனவே ஸ்டூடெண்ட்ஸு, அப்புறமா ஸ்டண்ட்டு நடிகராகி ஸ்டண்ட்டு இயக்குனராகி இன்றைக்கி ஸ்டண்ட்டு இன்றைக்கி திரைப்படம் எடுக்கிற அளவுக்கு இந்த படத்தில் இயக்குனராகவும் தயாரிப்பாளரும் பண்ணியிருக்கேன். காரணம் என்னென்னா, மாஸ்டர் அந்த வழி நடத்துனது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னடானா, இது ஹீரோவை பண்ணியிருக்கிறோம், இவரும் ஹரிஷும் வில்லனாக பண்ணியிருக்கிறோம். ரெண்டு பேருமே பாண்டி மாஸ்டர் ஸ்டூடெண்ட்ஸ் தான். பல ஆண்டுகள், அதாவது குறைஞ்சபட்சம் ஒரு 8 வருஷம் பயிற்சி எடுத்திருக்காங்க. மலேசியா அளவில் கோல்டு மெடல்லாம் அடிச்சிருக்காங்க. இந்த அளவுக்கு வந்து சிலம்பத்துக்கு மெயினாக சிலம்பத்தை மேலே ஈடுபாடு எப்படின்னா, சிலம்பத்துடைய நிறை குறைகள்லாம் இருக்குது. இந்த படத்துடைய விஷயம் என்னென்னா, பணபலம், படைபலம், அதிகார பலம் அனைத்தும் ஒரு இல்லாதப்பட்ட ஒரு பொண்ணு இந்த திறமையால் உடச்சி எறிஞ்சிருக்கும். உடச்சுன்னா அந்த சிலம்ப கலை மூலயமா அந்த மாஸ்டர் வந்து சிலம்பத்துக்காகவே ஒரு காதல் கூட ஒதுக்கி, காதல் பெருசு இல்லை அப்படின்ற அளவுக்கு சிலம்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துருப்பார். அது போல் ஒரு கதையை நாங்கள் பண்ணியிருக்கோம். சிலம்ப மாணவர்களை இப்போது சிலம்ப போட்டி வந்து பார்த்திங்கன்னா, சிலம்ப மாணவர்கள் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு போகிறாங்க, அதில் என்னென்ன இடர்பாடுகள் வந்து அதை போட்டி நடத்துகிறவங்களுக்கு என்னென்ன நடத்துகிறாங்க, இதனால் பாதிக்கப்படுறது வந்து பேரண்ட்ஸு, அந்த மாஸ்டருங்கெல்லாம் வந்து ஒரு உருவாக்கின மாஸ்டர்லாம் வருத்தப்படுறதும் இந்த படத்தில் பயங்கரமாக, அதாவது பெருசாக காட்டியிருக்கோம். இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு இல்லாதப்பட்ட பொண்ணு, ஒரு கம் அப்படின்ற பொண்ணு வந்து ஒரு உலக அளவில் வந்திருப்பாங்க. இது வந்து கதையை நாங்கள் பண்ணியிருக்கோம். மேலும் இந்த இவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் பண்ணியிருக்கோம். காரணம் என்னென்னா, இந்த சிலம்ப கலையை வந்து மக்களாண்ட சேர்க்கணும், குறைபாடுகளை சேர்க்கணும். ஒரு இல்லாதப்பட்ட புண்ணுன்றது பிரச்சனை இல்லை, திறமை தான் முக்கியன்றது தான் இந்த கதையுடைய நோக்கம். அதுக்காகவே நாங்கள் இந்த படத்தை பண்ணியிருக்கோம். அனைவரும் வந்து இந்த படத்தை பார்க்கணும். நீங்கள் பத்திரிகை நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நீங்களும் சப்போர்ட் பண்ணணும். மேலே இங்கேருந்து வந்திருக்க அனைவருக்கும் வணக்கம். சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை மென்மேலும் வளர அனைவரும் பார்த்து ரசிக்கும்படியும் பாராட்டும்படியும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
சின்ன வயசுல படிச்சு வந்துட்டார். அனைவருக்கும் வணக்கம் சொல்லுங்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த ப்ரொடியூசர் அண்ட் டேரக்டருக்கு வந்து ரொம்ப thanks. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்திருக்க எல்லா மாஸ்டருக்கும் வந்து ரொம்ப thanks. இந்த படத்தில் வந்து ஒரு ஹீரோ கேரக்டர் ரோல் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு இது. இது வந்து இந்த படத்தில் ஃபுல்லாக, சாரி ஒன் செகண்ட் இல்லைம்மா, ஓகே. இதில் வந்து நான் சிலம்பம் பார்த்தீங்கன்னா நான் ஒரு 8 இயர்ஸாக வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் பாண்டி மாஸ்டர் கிட்ட. அது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது இந்த மூவியில் பண்ணுறதுக்கு. ஓகே, போதும், இன்னும் போதும்.
பேசு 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 பேசு, கரெக்டாக தான் பேசு, பேசு, கட் பண்ணாதே பேசு.
சரி, ஓகே, முடிச்சிடலாம். ஓகே, புரியல.
அனைவருக்கும் இந்த படத்தை வந்து நாங்கள் கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கோம். நீங்களும் இந்த படத்தை வந்து எல்லாம் பார்த்து ரசிக்கணும். இந்த வந்து
இந்த படத்தை வந்து ரொம்ப எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள் முடிஞ்ச வரையும்.
வணக்கம்.
Thank you.
வணக்கம். சிலம்பம் திரைப்படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் இன்றைக்கி எங்களுடைய தாய் வீடாக இருக்கிற தென்னிந்திய திரைப்பட டிவி ஸ்டண்ட் இயக்குநர்கள் ஸ்டண்ட் நடிகர்கள் யூனியனில் வெளியிடுறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கிற என்னுடைய மூத்த மாஸ்டர் தியாகராஜன் மாஸ்டர், 1200 படங்களுக்கு மேலே திரைப்படங்கள் பண்ணி ஒரு கின்னஸ் சாதனையாளர். அவர் வந்து இது வெளியிடுறதுலையும் மற்றும் எங்களுடைய ஸ்டண்ட் யூனியனுடைய ஒரு முதுகெலும்பாக இருக்கிற பெப்சி விஜயன் மாஸ்டர் அவர்கள், உங்களுக்கு தெரியும். பெப்சி விஜயன் மாஸ்டர் அவர்கள் ஒரு லெஜண்ட்டுன்னு சொல்லலாம். பல்வேறு திரைப்படங்கள், அதாவது தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி, பல்வேறு மொழிகள், ஒரியா உள்பட ஆங்கில படத்துக்கும் திரைப்பட சண்டை காட்சிகளை வடிவமைத்தவர். அவரும் இந்த படத்துக்காக இங்கே வந்து இன்றைக்கி இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு இந்த ஃபர்ஸ்ட் லுக் வெளியிட்டிருக்காரு. மேலும் எங்களுடைய ஸ்டண்டினுடைய தலைவர், ஒரு இளைய தலைமுறைக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கிற தம்பி அசோக்குமார் அவர்கள், எங்கள் ஸ்டண்ட் யூனியன் தலைவர், அவரும் இதுக்கு வந்து ஒத்துழைப்பு தந்து இங்கே வந்திருக்கிறார். மற்றும் எங்களுடைய மூத்த ஸ்டண்ட் நடிகர் அப்படின்னு சொன்னால் அண்ணன் சுகுமார் அண்ணன் அவர்கள். அவர் வந்து ஒரு மூத்த நிர்வாகி, பெப்சி விஜயன் மாஸ்டரோட நிறைய இந்த நிர்வாகத்தில் பயணம் செஞ்சவர். இந்த யூனியனுடைய நல்லதுக்கும் இந்த யூனியனுடைய வளர்ச்சிக்கும் பாடுபடுற ஒரு செயலாளராக இன்றைக்கி இருக்கிறாரு. அவருடைய வழிநடத்தல் பேரிலும் இந்த நிகழ்ச்சி வந்து இங்கே சிறப்பாக நடக்குது. மற்றும் இந்த திரைப்படத்தில் நடித்திருக்கிற தம்பி அஜித், ஹரிஷ் மற்றும் இந்த திரைப்படத்தினுடைய இயக்குனர் நம்முடைய தம்பின்னு சொல்லிக்கலாம் பொன்னேரி ஜோதி அவர்கள், ஒரு ஸ்டண்ட் கலையை கற்றுக்கிட்டு முறையாக இங்கே சேர்ந்து ஒரு திரைப்பட ஸ்டண்ட் நடிகராக இருந்து திரைப்பட ஸ்டண்ட் மாஸ்டராக உருவெடுத்து ஒரு மிகப்பெரிய விபத்தில் அவர் வந்து காயப்பட்டு ஒரு 3 மாத காலம் சுயநினைவு இல்லாமல் இருந்து மறுபடியும் ஒரு மறுஜென்மம் எடுத்து அவர் வந்து தன்னை நிலைப்படுத்தி கொண்டு ஒரு ஸ்டண்ட்டு கலைஞனால் ஒரு விஷயம் சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக சிலம்பம்ன்ற ஒரு திரைப்படத்தை இங்கே உருவாக்கியிருக்கார். அந்த சிலம்பம் திரைப்படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்ட் இங்கே வெளியிடுறதுல ஒட்டுமொத்த எங்கள் ஸ்டண்ட் யூனியன் பெருமைப்படுது, ஸ்டண்ட் யூனியன் உறுப்பினர்களும் பெருமைப்படுறோம். காரணம் என்னென்னா, ஸ்டண்ட் நடிகர்கள் நினச்சா எதையும் சாதிக்க முடியும். அவங்க எல்லாருக்கும் ஒரு வழிகாட்டியாகவும் பாலமாகவும் எல்லாருக்குமே வந்து ஒரு பாதுகாப்பாக இருக்கிறவங்க இந்த ஸ்டண்ட் கலைஞர்கள் தான். நான் ஸ்டண்ட் மாஸ்டரையும் ஸ்டண்ட்டு ஒரு நடிகர்களையும் சேர்த்து ஸ்டண்ட்டு கலைஞர்கள்னு சொல்கிறேன். இவங்க தான் இன்றைக்கி சினிமாவில் அது இயக்குநர்களாக இருந்தாலும் தயாரிப்பாளராக இருந்தாலும் நடிகர்களாக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து பாதுகாப்பு அரணாக இருந்திருக்காங்க. காரணம் என்னென்னா, இந்த ஸ்டண்ட் நடிகர்கள் வந்து தன் உயிரை பணயம் வச்சு செய்கிற இந்த தொழிலை அடுத்தவங்க உயிரை பற்றி மதிக்கக்கூடியவங்க இவங்க தான். இன்றைக்கி இந்த 23 சங்கங்கள் ஸ்டண்ட் யூனியனில் ஒரு ஃபெடரேஷனில் இருக்குது அப்படின்னா, தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் சம்மேளனத்தில் இருக்குது அப்படின்னா, இதுக்கெல்லாம் முன்னோடியும் வழிகாட்டியும் இருக்கிற எங்கள் ஸ்டண்ட் யூனியனில் முன்னோர்கள் நிறைய பேர் இருந்திருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா எங்களுடைய முன்னோர்கள் அப்படின்னு சொல்ல போனால் நிறைய சன் சோம் ஐயாவிலேருந்து, பலராமன் ஐயாவிலேருந்து, ஆர்.என். நம்பியார் ஐயாவிலேருந்து, என்கே சாமிநாதன் மாஸ்டர் தான் நம்ம பெப்சி விஜயன் மாஸ்டரோட தந்தையார் ஆவார். ஏன் அவரெல்லாம் குறிப்பிட்டு சொல்கிறோம்னா, இந்த யூனியன் வளர்கிறதுக்கு காரணமாக இருந்தவங்களில் இந்த வடபழனியிலே வந்து பல்வேறு கத்தி சண்டை கற்றுக் கொடுத்து யூனியனில் மெம்பராக்கி இந்த யூனியன் வளர்த்தெடுத்தவங்க. இதில் பார்த்தீங்கன்னா தியாகராஜன் மாஸ்டருடைய குருநாதர்னு சொல்லக்கூடிய அவர் பேர் புருஷோத்தமன் புலிகேசி அப்படின்னு கூப்பிடுறவர். அவருடைய இறப்புக்கு பின்னால் தான் ஸ்டண்ட் யூனியன் ஆரம்பிச்சது. இன்றைக்கி 60 ஆண்டு காலத்தை நெருங்கிட்டோம். இன்றைக்கி 60ஆம் ஆண்டில் அடியெடுத்து வச்சிருக்கிறோம். இந்த 60ஆம் ஆண்டில் ஒரு சிறப்பான ஒரு இந்த பொங்கல் திருநாளில் நாம் முன்னெடுத்திருக்கிற இந்த சிலம்ப திரைப்பட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் விழாக்காக மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த எங்கள் ஸ்டண்ட்டினுடைய அனைத்து உறுப்பினர்களுக்கான ஒரு விழாவாக பார்க்குறேன். இந்த திரைப்படத்தோட கண்டென்ட் என்ன அப்படின்னு நம்முடைய இயக்குனரும் ஸ்டண்ட் மாஸ்டருமான ஜோதி சொல்லியிருந்தார்.
உங்களுடைய மாணவர்.
என்னுடைய மாணவர் என்கிட்ட 3 பேர் என்கிட்ட பயிற்சி பெற்றவங்க தான் இந்த 2 நடிகர்களும் இயக்குனரும். இது என்ன ஒரு விசேஷம்னா, சிலம்பம் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். சிலம்பம் நம்முடைய பாரம்பரிய தற்காப்பு கலையாக இருந்து சிலம்பம் விளையாட்டாக மாறி 45 ஆண்டுகள் ஆகிறது. 1980இல் சிலம்பம் விளையாட்டாக மாறுறதுக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் விதை போட்டார். டேவிட் மேனுவல்ராஜ் ஐயான்னு ஒருத்தர் நந்தனம் YMCA physical education காலேஜில் ப்ரொஃபஸராக இருந்தவர். சிலம்ப விளையாட்டை வடிவமைச்சர் அவர் தான். புரட்சித் தலைவர்கிட்ட உலகத்தமிழ் மாநாட்டில் ஒரு புத்தகத்தை கொடுத்து, சிலம்பம் அண்ட் பென்சிங்கிற புத்தகத்தை கொடுத்து, இந்த புத்தகத்தை படிங்கன்னு சொன்னதுக்கப்புறம் புரட்சித் தலைவர் வரவழைச்சி, நீங்கள் ஏன் சிலம்பத்துக்கு சங்கம் ஆரம்பிக்கக்கூடாதுன்னு தமிழ்நாடு சிலம்பாட்ட கழகம்னு ஒன்று ஆரம்பிக்கப்பட்டது. இந்த தமிழ்நாடு சிலம்பாட்ட கழகம் தொடர்ச்சியாக 45 ஆண்டுகள் இன்றைக்கி பயணம் பண்ணியிருக்கு. ஆனால் எனக்கு சிலம்பம் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியை கண்டிருக்கு. இந்த சிலம்ப வளர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ பிரமாதமாக இருந்தாலும் சிலம்ப விளையாட்டுப் போட்டிகள் தரமாகவும் நியாயமாகவும் நடக்கிறதில்ல அப்படின்றது தான் இந்த படத்தோட கண்டென்ட். இந்த படத்தோட கான்செப்ட் அதுதான். அதாவது ஒவ்வொரு சிலம்ப வீரர் வீராங்கனைகள் போட்டிகளை போய் கலந்து கொண்டு அதில் அவங்களுக்கு ஏற்படுற வழிகளை சம்மந்தப்பட்ட கதை தான் இதை கொண்டு வந்திருக்காரு ஜோதி அவர்கள். ஏன்னா அவருடைய அனுபவம், அவருடைய பிள்ளைகள் வந்து சிலம்ப போட்டியில் கலந்துக்கும் போது நியாயம் இல்லாமல் நடந்த சிலம்ப போட்டியில் அவர்களுக்கு ஏற்பட்ட அவமானம் மனவலிகளை வச்சு தான் இந்த கதையை கொண்டு வந்திருக்காரு.
இன்றைய சூழ்நிலையில் வந்து சிலம்ப விளையாட்டு எந்த மாதிரி இருக்குதுன்னா, நான் வந்து கிட்டத்தட்ட ஆரம்ப காலத்தில் தமிழ்நாடு சிலம்பாட்ட கழகத்திலும் நான் உள்ளே இருந்திருக்கிறேன், தமிழ்நாடு அமைச்சர் சிலம்ப கழகத்திலும் உள்ளே இருந்திருக்கிறேன். அதாவது 2006 தமிழக முதல்வர் முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது தான் பள்ளிக்கல்வி விளையாட்டில் சிலம்ப விளையாட்டு சேர்க்கப்பட்டது. அதன் பிறகு 2014ஆம் ஆண்டு அகில இந்திய பள்ளிகள் விளையாட்டில் இன்றைக்கு அமைச்சராக இருக்கிற போக்குவரத்து அமைச்சராக இருக்கிற சிவசங்கரன் எம்எல்ஏ தலைவராக இருக்கும்போதும் ஆல் இந்தியா சிலம்பம் ஃபெடரேஷனுடைய செயலாளராக நான் இருக்கும்போது தான் அகில இந்திய பள்ளிகள் விளையாட்டில் சிலம்ப விளையாட்டை கொண்டு வந்தோம். அப்படி கொண்டு வரும்போது தமிழ்நாட்டில் 2 பிரிவு தான் இருந்தது சிலம்ப விளையாட்டில், தனித்திறமை சுற்றும் நேரடி தொடுமுறை போட்டியும். ஆனால் அது 5 பிரிவுகளில் கொண்டு வந்தது எங்களுடைய ஆல் இந்தியா சிலம்பம் ஃபெடரேஷன் அமைப்பு தான். 2019 வரைக்கும் அந்த அமைப்பு இயங்கிக்கிட்டு இருந்தது. தற்போது தற்காலிகமாக அந்த சிலம்ப அமைப்புக்கு அங்கீகாரம் கிடையாது. அப்போ இருக்கிற பட்சத்தில் சிலம்பத்துக்காக நாங்கள் போராடுறது மட்டும் இல்லை, எங்களுடைய ஸ்டண்ட் யூனியன் எப்படி போராடுதுன்னு நான் முதலே சொல்லியிருக்கேன். இதில் வழி வழியாக வந்தவங்க எல்லாருமே மிகப்பெரிய சிலம்ப ஜாம்பவான்கள் தான். நான் சொன்ன மாதிரி இதில் இருந்த ஸ்டண்ட்டு சோமையாலேருந்து, ஆர்.என். நம்பியார்லேருந்து, பலராமன் ஐயாலேருந்து, என்.கே. சுவாமிநாதன் ஐயாலேருந்து, இப்போ நம்ம தியாகராய மாஸ்டர்லாம் சொல்லிக்கிட்டே போகலாம். குருக்கள் மாஸ்டர் ஒருத்தர் இருந்தார். கலரி ஃபைட்டு மட்டும் இல்லை, சிலம்பம் சொல்லிக் கொடுத்தவர். குருக்கள் மாஸ்டரோட நிறைய ஸ்டூடெண்ட் இந்த யூனியனில் இருந்தாங்க. சிலம்பத்தின் ஜாம்பவானாக பல பேர் இருந்தாங்க. அதில் மாடக்குளம் அழகர் சாமி ஐயான்னு ஒருத்தர் இங்கே இருந்தார். இந்த யூனியன் அவருடைய மகன் தான் மாடக்குளம் ரவி மாஸ்டர்ன்றவர். அவருடைய மாணவர் தான் நான். பெருமையாக சொல்லிக்கிறேன் மாடக்குளம் ரவி அண்ணா. ஏன்னா சிலம்ப ஃபைட்டுக்காக, சிலம்ப சண்டை காட்சிக்காக பிரத்யேகமாக வடிவமைச்ச பெருமை அவர்களுக்கு உண்டு. நீங்கள் பார்க்குற தேவர் மகன் திரைப்படமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்த திருமதி பழனிசாமி திரைப்படமாக இருக்கட்டும், வில்லாதி வில்லன் படத்தில் வர்ற கம்பு கத்தி ஒன்றா சண்டை போடுற திரைப்படமாக இருக்கும், எல்லாத்துக்கும் வடிவமைச்சவங்க தான். நான் இங்கே இருக்கிறதா சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது முன்னோர்களுடைய படங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் படங்கள் எடுத்தீங்கன்னா, அரசக்கட்டளை, அரசலங்குமரி, மன்னாதி மன்னன், மகாதேவி, குலோபகாவலி படம் எடுத்திங்கனாலே சிலம்ப ஆயுதங்களுடைய 32 விதமான ஆயுதங்களை வந்து புரட்சித் தலைவர் அதில் சில ஆயுதங்களை பயன்படுத்தியிருப்பார். இப்போ ஆயுதங்களை பற்றி மக்களுக்கு தெரியறதில்ல. சிலம்பம் வந்து ஒரு பழமையான தற்காப்பலையாக இருந்தது, போர்க்கலையாக இருந்தது. அதன் பிறகு வந்து வீர விளையாட்டாக மாறிச்சு. இந்த வீர விளையாட்டு தான் விளையாட்டாக இன்றைக்கி மாறி இருக்குது. இந்த விளையாட்டு கபடி விளையாட்டு மாதிரி ப்ரோ கபடி அளவுக்கு போகணும் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் உழைச்சிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் எங்கள் ஸ்டண்ட் யூனியன்லேருந்து இது உழைக்கிறோம். சிலம்பக்கலைக்கு ஸ்டண்ட் யூனியன்லேருந்து நான் உழைக்கிறதில்ல, நிறைய பேர் இருக்காங்க. இவங்க உழைக்கிறாங்கன்றதான் இன்றைக்கி பெருமை. சிலம்பம் வந்து வளர்த்தெடுத்ததில் சினிமாவுக்கு தான் முக்கிய பங்கு உண்டு. அதுக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஒரு மிகப்பெரிய காரணமாக இருந்திருக்காரு. அதன் பின்னால் தெரியும் உங்களுக்கு, அரசாங்கம் எந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து முன்னுரிமை கொடுத்தாலும் அதை கொண்டு போய் சேர்க்குற இடத்துல பல தடைகளும் பல எதிர்ப்புகளும் இருக்குது. இதெல்லாம் தாண்டி நம்ம கொண்டு போகிறப்ப ஒரு சில விஷயங்களை வந்து நாம் வந்து ஏற்றுக்க முடியலன்றது தான் இந்த திரைப்படத்தினுடைய கண்டென்ட்டாக இருக்குது. இங்கே இருந்த பெரிய பெரிய ஆசான்கள், ராமையாதாசன் ஒருத்தர் இருந்திருக்காரு. நான் சொன்ன இந்த சிலம்ப விளையாட்டை உருவாக்குன டேவிட் மேனுவல்ராஜ் ஐயாவுக்கு சிலம்பம் கற்றுக் கொடுத்தவர் இந்த சிலம்பம் ராமையாதாசன். இவர் நாகர்கோவிலில் ஒரு ஆசானாக இருந்து இங்கே வந்து யூனியன் மெம்பராக இருந்தவர். ஜலாபுதீன் ஒருத்தர் இருந்தார், அவர் இந்த யூனியன் மெம்பராக இருந்தவர். இப்போ நீங்கள் ஆந்திராவிலேருந்து எடுத்துக்கிட்டாலும் பல்வேறு உறுப்பினர்கள் இந்த யூனியனில் இருக்காங்க. கேரளாவிலேருந்துலாம் இங்கே உறுப்பினர் இருக்காங்க. இவங்கெல்லாம் சிலம்பம் கலரி தெரிஞ்சவங்க தான். இந்த திரைப்பட சண்டைக்கலைக்குள்ளே சிலம்பம் எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது. இதுக்குள்ளே வந்து களரி இருக்குது, குஸ்தி இருக்குது, குத்து வரிசை இருக்குது, இப்படி பூட்டு பிரிவு, அக்கிடோன் லாக்ஸ், இது எல்லாமே நம்ம பாரம்பரிய கலைகள் இருக்குது. சிலம்பம் அப்படி வந்து வெறும் மொட்டையாக சொல்ல முடியாது. இந்த சிலம்பம்ன்றது வந்து பல்வேறு கலைகளை உள்ளடக்கினது தான். ஏன்னா சிலம்பம் வந்து ஆயுத பெருக்கம் அதிகமாக இருக்குது. இதில் வந்து இரும்பு ஆயுதங்கள் கண்டுபிடிச்சது பாண்டியர்கள்ன்றாங்க. இந்த பாண்டியர்கள் வரலாறு நீங்கள் எடுத்தீங்கன்னா இந்த பாண்டியர்கள் வரலாறுல எடுக்கப்பட்ட ஒரு
அன்பார்ந்த ஊடக நண்பர்களே, இது ஒரு அற்புதமான விழா. இந்த விழா எங்கே நடக்குதுன்னா எங்கள் யூனியனில் நடக்குது. இது ரொம்ப ஒரு பெருமையான விஷயம். இதற்கு உறுதுணையாக இருந்த தலைவர் செயலாளருக்கு இவனுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் சொல்கிறேன். அதே போல் முயலும் வெல்லும் ஆமையும் வெல்லும், முயலாமை வெல்லவே வெல்லாது. முயலாமை இல்லாமல் இந்த சங்கத்துக்குள்ளே யாருமே கால் எடுத்து வைக்க முடியாது. ஏன்னா கற்றுக்கிட்டாதான் பரிபூரணமாக வந்து எல்லா தொழிலையும் கற்றுக்கிட்டாதான் இந்த சங்கத்துக்குள்ளே வர முடியும். அதான் முயலாமை அப்படிங்கிறது வந்து இல்லாமல் முயற்சி தான் திருவினையாக்கும், முயற்சி தான் எல்லாத்தையும் செய்யும். அதை விட்டுட்டு போனால் இப்போது இங்கே பாண்டி மாஸ்டர் என்று சொல்லுவாங்க, ஆசான் என்று தான் அவருக்கு பொருந்தும். அவர் ஒரு சிலம்ப சிற்பி, சிலம்பத்தின் சிற்பி என்றே சொல்லலாம் அவரை. அவர் அற்புதமாக அந்த சிலம்பத்தை எத்தனை நடிகர்களை உருவாக்கி இருக்கிறார் என்பது இந்த நாடறியும். இன்றைக்கி இருக்கக்கூடிய பெரிய நடிகர்கள் அத்தனை பேரும் அவர் சிஷ்யர்கள் தான். அவர் அடக்கமாக சொல்ல மாட்டார். ஒரு சாதாரண ஒரு பெண்ணு கம்பு சுத்துறதை பார்த்து உலகமே வியந்தது. அதற்கப்புறம் அவங்க தன்ஷிகான்னு நினைக்கிறேன் அவங்க பேர், அவங்க பெரிய ஹீரோயின் ஆனாங்க. ஸோ இது சிலம்பம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்க, அது புரட்சி தலைவர் அதை தான், அது மேலே ஒரு பாசமும் அது இல்லாமல் இருக்கவே இருக்காது. அவர் எப்போ பார்த்தாலும் தினசரி அந்த சிலம்பம் சுத்தாமல் அவர் கர்லாக்கட்டை கூட சிலம்பம் மாதிரி சுற்றுவார். அப்படி ஒரு தொழில் வித்வான் அவர். அப்போ ரெண்டே ரெண்டு மாஸ்டர், ஒன்று ஸ்டண்ட் சோமு, இன்னொன்று ஏஎஸ் சுவாமிநாதன், எங்கள் அப்பா. இவங்க ரெண்டு பேர் தான். அப்போ எங்கள் அப்பாவை அழைத்து எம்ஜிஆர் திடல்னு இங்கே முன்னாடி இருக்கும், அது இப்போ எம்ஜிஆர் ஸ்கூல் ஆகிடுச்சு. அந்த திடலில் தான் முத முதல்ல எல்லாரையும் அழைத்து அதை வந்து கற்றுக் கொடுங்க அப்படின்னு கற்றுக் கொடுக்க ஆரம்பிச்சது. அதில் தான் அத்தனை பேரும் எல்லா ஸ்டண்ட்டு ஆட்களும் கற்றுக்கிட்டு இந்த யூனியன் இவ்வளோ பெருசாக இருக்குன்றதுக்கே அந்த சிலம்பம் தான் தூக்கி நிறுத்துச்சு. அப்படி குத்தி தூக்கி நிறுத்துது பார்த்தீங்களா, அது வந்து சிலம்பம் தான். அது சிலம்பம் தான் இந்த சங்கத்தை உருவாக்கியதுன்னு கூட சொல்லலாம். அப்படி உருவாக்கி வந்த அந்த சிலம்ப செப்பிகளை இருக்கக்கூடிய ஒரு இது. இப்போ எங்கள் அப்பா வந்து பார்த்தீங்கன்னா சிலம்ப எல்லா படத்துலையும் சிலம்ப சண்டை இருக்கும். அவர் வந்து விஜயபுரி வீரன் ஒரு படம், அதில் வெறும் ஈட்டியில் தான் இருக்கணும், ஃபோக்குலர் படம், ஈட்டி தான். அந்த ஈட்டியை கத்தியில் வெட்டி எல்லாம் வெட்டிவிட்டு கடைசி தலையெல்லாம் போன பேர் வெறும் கம்பாக்கி கம்பு சுற்றிடுவார். அவர் குடியிருந்த கோயில், கண்ணன் காதலன், புதிய பூமி, இதய வீணை, நிறைய படங்கள், எம்ஜிஆர் படங்கள், அத்தனை படங்களும் அவர் செய்திருக்கிறார். வல்லுனர். இப்படி எல்லா வல்லுநர்களும் சேர்ந்து சேர்ந்து கட்டிய இந்த ஒரு கோயில் இதுதான் எங்கள் யூனியன். இந்த கோயிலுக்குள் இந்த ஃபங்க்ஷன் நடப்பது மிக சிறப்பு. இதில் எங்கள் தம்பி ஜோதி இப்போது வந்து இங்கே ஒரு இயக்குனராக பரிமாணம் எடுத்திருக்கிறார். அவருக்கு முதலில் என் வாழ்த்துக்கள். அந்த பரிமாணத்தின் விஸ்வரூப வெற்றியாக அமைய வேண்டும் என்பது என்னுடைய வாழ்த்துக்கள். அதுக்கடுத்து அஜித் தம்பி, அதுக்கடுத்து ஹரிஷ் வில்லனாக நடித்திருக்கிறார். பொடி இப்படி இருக்காருன்னு நினைக்காதீங்க, சுறுசுறுப்பானவன் வச்சு செஞ்சிருவான், அப்படி ஒரு கேரக்டரு ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. சாய்தீனா அவர்கள் வில்லனாக நடிச்சிருக்கார். அவர் மகள் கூட பெரிய நடிகராக நடிச்சிருக்காங்க. இந்த படத்தினுடைய கரு அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு இந்த கண்ணீரை விழுங்கியவர்கள் அப்படி தான் எனக்கு தோணுது. நான் அந்த ட்ரெய்லரை பார்த்தேன், கண்ணீரை விழுங்கியவர்கள், அந்த கலைக்கு உண்டான அந்த போஷர், அந்த எக்ஸ்போஷர் கிடைக்கலையேன்னு ஒரு தகப்ப ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஒரு தவிப்பு, அந்த
போலாமா? ஓகே. முதல்ல இங்கே வருகை தந்திருக்கும் பத்திரிகையாளர்களுக்கு அனைவருக்கும் ஸ்டண்ட் யூனியன் சார்பாகவும் இந்த சிலம்பம் குழு சார்பாகவும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இங்கே வருகை தந்திருக்கும் மூத்த உறுப்பினர்கள், அதுவும் இல்லாமல் பெரிய மாஸ்டர்ஸ் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக்கொண்டு, சிலம்பம் டீம் அவங்களுக்கும் ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிக்கொண்டு, சிலம்பம் படத்தை பற்றி இப்போது இயக்குனர் சொன்னார், அது இல்லாமல் ஹீரோ பேசினாங்க. முழுக்க முழுக்க வந்து சிலம்பம் பேஸ் பண்ணி பண்ண ஒரு படம், சரிங்களா? அந்த படம் எப்படி ஒரு ஒரு எதுவுமே தெரியாத ஒரு பொண்ணு, எதுவுமே பேக்ரவுண்டே இல்லாத ஒரு பொண்ணு வந்து எப்படி இந்த சிலம்பமில் சாதிக்கிறாங்க அப்படின்றத பேஸ் பண்ணி தான் இந்த கதை இருக்கும். நான் ஒரு 2-3 சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் பார்த்தேன். நல்லா ஒரு நல்ல அனுபவமுள்ள ஒரு இயக்குனர்லாம் எப்படி ஒரு இது பண்ணுவாங்களோ அந்த மாதிரி தான் பண்ணியிருக்காரு இயக்குனர். அதுவும் இல்லாமல் இது எங்கள் யூனியனுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா அவர் வந்து சொன்னார், ஸ்டண்ட்டு ஆர்டிஸ்டாக சேர்ந்து சண்டை கலைஞராக சேர்ந்து சண்டை இயக்குனராக மாறி இன்றைக்கி ஒரு தயாரிப்பாளராகவும் ஒரு இயக்குனராகவும் ஆனதில் எங்கள் யூனியன் ரொம்ப பெருமைப்படுறோம் நாங்கள். அதுவும் அவரோட அந்த முதல் ஃபஸ்ட் லுக்கு வந்து எங்கள் யூனியனில் ரிலீஸ் பண்ணுறது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அதே மாதிரி இங்கே படக்குழுவில் அதான் இயக்குனர் இது ஹீரோவாக இருக்கிற தம்பிக்கும் ஹரிஷ், இவர் வந்து ஆக்சுவலாக ஸ்டண்ட் மெம்பர் தான். இப்போது வில்லனாக இந்த படத்தில் அறிமுகமாகறாரு. அவருக்கும் என்னோடய வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள். அனைவரும் தேட்டரில் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.
ஓகேவா? அனைத்து ஊடக பத்திரிகையாளர் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இங்கே வருகை தந்திருக்கின்ற மரியாதைக்குரிய பெப்சி விஜயன் மாஸ்டர் அவர்களுக்கும் நம்ம தியாகராஜ் மாஸ்டர் அவர்களுக்கும் சிலம்ப ஆசானும் ஸ்டண்ட்டு யூனியுடைய உறுப்பினருமான திரு பாண்டியன் மாஸ்டர், பவர் பாண்டியன் மாஸ்டர் அவர்களுக்கும் வணக்கம். இந்த படத்தை தயாரித்து இயக்கியிருக்கின்ற நமது யூனியன் உறுப்பினர் ஸ்டண்ட் இயக்குனர் ஜோதி அவர்களுக்கும், இங்கே ஹீரோ கதாநாயகன் அவர்களுக்கும், வில்லன் அவர்களுக்கும், இங்கே வருகின்ற அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது சிலம்பம் அப்படின்ற ஒரு கலை, வீரக்கலை வந்து இந்தியாவில் தமிழ்நாட்டில் தான் வந்து மிக பிரம்மாண்டமாக வளர்ந்தது. இந்த சிலம்பத்தை உலகம் முழுவதும் இன்றைக்கி பெரிய லெவலில் வந்து சிலம்ப கலை வந்து வளர்த்து வருது. இந்த சிலம்பத்தின் மூலியமாக ஒரு இந்த படத்தினுடைய பெண் ஹீரோயினி எப்படி வந்து அவங்க சாதாரண ஒரு பெண் வந்து சிலம்பத்தின் மூலியமாக அவங்க திறமையை வளர்த்துக்கிட்டு எப்படி ஒரு பெரிய லெவலில் வராங்க அப்படின்றது தான் இந்த சிலம்பம் என்ற படத்தினுடைய கதை. இந்த கதையை வந்து சிறப்பாக எடுத்திருக்காரு நம்ம யூனுடைய சன் இயக்குனர் ஜோதி அவர்கள். இந்த படத்தை நீங்கள் எல்லாரும் பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள் எல்லாரும் இதுக்கு ஆதரவு தெரிவித்து இதை வந்து தியேட்டரில் மக்கள் எல்லாரும் வந்து வரவேற்று பெரிய அளவில் வெற்றியடைய நாங்கள் எல்லோரும் வாழ்த்துகிறோம். நீங்கள் அனைவரும் இதுக்கு உறுதுணையாக இருக்கும் என்று மனதார கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இப்போது நாங்கள் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கக்கூடிய வருஷம்தான் இந்த வருஷம். ஏன்னா திறமையான ஒரு தலைவர், அதே மாதிரி திறமையான ஒரு செயலாளர், ரெண்டு பேரையும் தேர்ந்தெடுத்திருக்கிறோம். அதே மாதிரி இன்றைக்கி ஒரு நல்ல விஷயமா முதல் முறையாக ஒரு படத்தினுடைய விவரத்தை இங்கே நண்பர் வெளியிட்டிருக்கார், ஜோதி அவர்கள் வெளியிட்டிருக்காரு. அது பாராட்டுக்குரியது. ரொம்ப அதிகமாக பேச வேணாம், எல்லாமே பாண்டியன் மாஸ்டர் பேசிட்டார். விஜய் மாஸ்டரை பற்றி அதிகமாக சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு ஸ்டேட்டையே ஆண்டுகிட்டு இருந்தவர், ஸ்டேட்டு மட்டுமல்ல, இந்தி, தெலுங்கு, கன்னடம், மலையாளம் எல்லா லாங்குவேஜ்லேயும் அதிகமாக செஞ்சவர். இந்த சிலம்ப விஷயமும் நிறைய பண்ணியிருக்காரு. பயங்கரமான விவரம் தெரிஞ்ச ஒரு ஆள் தான். என் வாத்தியாருடைய சிஷ்யருடைய மகன், எங்கள் வாத்தியார் அவருடைய மகன். அந்த வகையில் அந்த தொழிலை நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னா நிச்சயமாக சிறப்பாக செய்வோம். இப்போ ஜோதி அந்த வழியில் வர்றதுக்கு முயற்சி பண்ணியிருக்காரு. அந்த முயற்சி வெற்றி பெறும்.